இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் கூட குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கலாம். அல்லது உங்களுடைய மகளுக்கு, உங்களுடைய மருமகளுக்கு கற்பத்தின் ஆசீர்வாதம் இல்லையேன்னு கலங்கி இருக்கலாம். இன்றைக்கு இயேசு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். பாருங்க, 19 வருஷம் அவங்க காத்திருந்தாங்க. ஆண்டவர் அற்புதம் செய்து அழகான குழந்தை கொடுத்து மகிழ பண்ணினார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறாரு. யோவேல் 2:26 வசனத்தில், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களை பார்த்து சொல்றார், என் பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. உங்களை வெட்கப்பட்டு போக நான் விட மாட்டேன். இந்த குழந்தைக்காக 5 வருஷம் 10 வருஷம்லாம் காத்திருந்துட்டோம், இன்னும் ஒன்று நடக்கலையே, அந்த ஆசீர்வாதம் வருவதற்கான அறிகுறியே தெரியலே, நீ கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் என் பிள்ளைகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் ஜனங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய ஜனமாக நீங்கள் மாறிட்டீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறிட்டீங்களா? யோசித்து பாருங்கள். பாவத்தை செய்து கொண்டு மதுபானம் குடித்து, அது மாதிரி லஞ்சம் வாங்கி கொண்டு, பண ஆசைக்கு இடம் கொடுத்து, ஒரு பக்கம் துன்மார்க்கமாய் நடந்து கொண்டு, இந்த பக்கம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னா முடியாது. என் ஜனங்கள், நீங்கள் தேவனுடைய ஜனமாக மாறணும். அதுக்கு என்ன செய்யணும்? மனம் திரும்பி இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, இந்த பாவத்தை எனக்கு மன்னியும், இனிமேல் இந்த பாவ வழிகள் எனக்கு வேண்டாம், இயேசுடைய ரத்தம் என்னை கழுவட்டும், என் உள்ளத்தில் வாருன்னு சொல்லி இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய ஜனமாய் மாறி விடுகிறோம். அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, என்னுடைய அற்புதத்திற்கு ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற பாவங்களை மன்னியும், உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை உம்முடைய பிள்ளையாக்கி கொள்ளும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களுக்குள்ளே இறங்கும், உங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வந்துடும். அப்போ தேவ ஜனமாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு உரியது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஒருவேளை நாங்கள் எல்லா விதத்தில் முயற்சி பண்ணிட்டோங்க, டாக்டரை பார்த்துட்டோம், வைத்தியரை பார்த்துட்டோம், மருத்துவத்துறையில் என்னென்ன உண்டு எல்லாம் பார்த்துட்டோம், ஆனால் ஒன்றும் பதில் இல்லை, பலன் இல்லைன்னு கலங்குறீங்களா? எல்லாம் பார்த்தாலும் எல்லாரும் கைவிட்டாலும் இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்களை வெட்கப்பட விட மாட்டார். சில சமயம் தாமதிக்கும் போது மனசோர்வு வரத்தான் செய்யும். பாருங்களேன், ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார், அவனுக்கு குழந்தை இல்லை. ஆதியாகமம் 12 அதிகாரத்தில் ஆண்டவர் அவனை அழைக்கிற சம்பவம் இருக்கிறாரு. குழந்தை இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அவனுக்கு வாக்கு கொடுத்து அழைக்கிறார். ஆபிரகாமுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம், ஆண்டவர் என் சந்ததியை ஆசீர்வதிச்சிருவார், எனக்கு கர்ப்பத்தின் கனியை தருவார், அந்த சந்தோஷத்தோடு வருகிறார். ஆனால் வருஷங்கள் கடந்து கொண்டே இருக்குது. ஆண்டவர் பதில் கொடுத்த மாதிரியே தெரியல, வாக்குத்தத்தம் நிறைவேறின மாதிரியே தெரியல.
இன்னும் அந்த நிந்தை, அவமானம், குறைவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் ஆதியாகமம் 15 அதிகாரத்தில் ஒரு நாள் கர்த்தர் அவருக்கு தரிசனமாகிறார். ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சொல்றார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். நீ சந்தோஷமாக ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட பேசுகிறார். உடனே ஆபிரகாம் என்ன சொல்கிறாரு? 2வது வசனம் வாசிக்கும் போது, நீர் எனக்கு என்ன தருவீர், நான் தான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. ஆண்டவர் வந்துட்டாரு, எனக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னு சந்தோஷப்படலை. ஆண்டவரை பார்த்து சொல்கிறான், என்ன நீர் என் கூட இருந்து என்ன பிரயோஜனம், கேடகமாக இருந்து என்ன பிரயோஜனம், நான் தான் என்ன பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன்னு, எனக்கு தான் இந்த ஆசீர்வாதம் இல்லையே. ஆபிரகாம் சோர்ந்து போனார். கர்த்தர் சொன்னார், எனக்கு செய்யலையே, ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், அதை நிறைவேறலையே, காலம் கடந்து கொண்டே போகிறாரு, நடக்கலையே அப்படின்னு ஒரு மன சோர்வு. ஆண்டவர் பார்த்தார், ஆபிரகாம் சோர்ந்து இருக்கிறான். உடனே ஆண்டவர் கோபித்து கொண்டு போகலை. என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வாக்கு கொடுத்தேன், நீ இதில் நம்பாமல் இருக்கிற, நீ போன்னு சொல்லி கோபப்பட்டு போய்விடவில்லை. அவனுடைய பலவீனத்தை அறிந்து கொண்ட ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, கூடாரத்தை விட்டு வெளியே வா. வெளியே வந்தார். ராத்திரி நேரம் அண்ணாந்து பார், அண்ணாந்து பார்த்தார். நட்சத்திரம் எண்ணு பார்க்கலான்னு சொன்னார். 1 2 3 4 5 10 20, இதுக்கு மேலே என்ன முடியலப்பா, அது கோடிக்கணக்கெல்லாம் இருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், இதே மாதிரி உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஆண்டவனை உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தர் அவனை பலப்போ ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறாரு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட சோர்ந்து போயிருக்கலாம். இனிமேல் அவ்வளவுதான், என்ன நடக்க போகிறது, மற்றவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் செய்கிறாரு, நமக்கு தான் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, அப்படியெல்லாம் ஒரு மன வேதனை இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனமாகிய நீங்கள் வெட்கப்பட்டு போக நான் விட மாட்டேன். வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு தனியான பலன் வரும் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதுக்கு விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கணும், அவ்வளவுதான். விசுவாசத்தோடு காத்திருக்கணும். அவர் ஏற்ற வேளையில் அந்த ஆசீர்வாதத்தை தருகிறவர். கர்த்தர் எல்லாவற்றையும் அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறாரு. இப்போ அதுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கற்பத்தின் கனிக்காக யார் யார் இப்போ ஜெபிக்க விரும்புகிறீங்க, ஆண்டவருடைய கரம் உங்களை தொடவும் அந்த ஆசீர்வாதம் உண்டாக ஜெபிக்க போகிறேன். ஒருவேளை உங்களுடைய மகளோ மருமகளோ தூர தேசத்தில் இருக்கலாம், வேறு பட்டணத்தில் இருக்கலாம். நீங்கள் என் கூட இணைந்து ஜெபம் பண்ணுங்க. அவங்களுக்கும் தெரியப்படுத்தி இணைந்து இப்போ ஜெபிக்க வையுங்க. உங்கள் வீட்டில் யாராவது கற்பத்தின் ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தால் அவங்கள முழங்கால் படியிட சொல்லுங்க.
நீங்கள் இப்போ ஜெபம் பண்ணுங்க. நாம் இணைந்து ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்போம். தகப்பனே, யார் யார் குழந்தை இல்லாத நிலைமையில, கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் இல்லாத நிலைமையில மனம் சோர்ந்து போய் கலங்கி பாரத்தோடு என் கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் அற்புதங்களின் தேவன் அல்லவா? ஆபிரகாமுக்கு வயதான காலத்தில் ஆசீர்வதித்து அவன் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அற்புதம் செய்த கர்த்தர் அல்லவா? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. இந்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. உம்முடைய வசனத்தின்படி ஒரு அற்புதம் இவர்களுக்கு நடக்கணும். வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு தனியாக பலன் வரணும். இயேசுவின் நாமத்தில் கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாவதாக. உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகளை நான் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிற கருக்களை சிதைத்து அழித்து கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த கர்ப்பப்பையை விட்டு உன் கையை எடுப்போல்லாத ஆவியை என்று கடிந்து கொள்ளுகிறேன். கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற சர்ப்பத்தின் ஆவிகள், பொல்லாத பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். இன்றைக்கு யார் யார் பாரத்தோடு கர்ப்பத்தின் கனி வேண்டுமென்று ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஒவ்வொரு கர்ப்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். உற்பவ கால திட்டத்தில் ஒரு குழந்தையை அணைத்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் உண்டாவதாக. கணவன் மனைவி ரெண்டு பேர் மீது உம்முடைய கரம் வைத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் அவருடைய சரீரங்களை உயிர்ப்பை தருளும், ஆசீர்வதித்தருளும். கர்த்தர் ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சந்ததியை பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரம் உங்களுடைய கர்ப்பத்தை தொட்டு விட்டார். தடைகள் மாறிவிட்டார். உடனே நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீங்க. ஆண்டவர் செய்த அற்புதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ வியாதி உள்ளவர்கள், ஏதோ ஒரு வியாதி, நோய், எனக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்னு காத்திருக்கிற உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன்.
வியாதி உள்ள இடத்துல கை வைக்கணும். அல்லது வியாதிப்பட்ட குழந்தைகள் யாராவது படுக்கையில் இருந்தால் மற்றவங்க அவங்க மேலே கை வைத்து என் கூட சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி மாறட்டும் அப்படி சொல்லி ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணுவீங்களா? ஏன்னா இயேசு சிலுவையில் நோய்களை சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அதை விசுவாசித்து நாம் ஜெபிக்கணும். என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? இப்போ உங்கள் சரீரத்தில் எங்கெங்கே வியாதி இருக்கிறதோ அங்கே கை வைத்து கொள்ளுங்க. நாம் இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் அற்புதங்களின் தேவன். யார் யார் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு வலிகளோடு வேதனைகளோடு இயேசு எனக்கு சுகம் தர வேண்டும் என்ற விசுவாசத்தோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருடைய சுகத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்ற வார்த்தையின்படி நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகணும். இந்த நோய்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். கேன்சர் வியாதிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். கட்டிகள் கரைந்து மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதிக்கப்பட்ட கண்களிலே அற்புதமான சுகம் வரட்டும். பார்வை திரும்பி வரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒரு கண் பாதிக்கப்பட்டவர்கள் சுகம் அடைவார்களாக இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரை, காதுகள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். நாவின் கட்டுகளை அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பேச முடியாதபடி கஷ்டப்படுகிற குழந்தைகளை ஆண்டவர் தொடும். அவர்கள் தெளிவாய் பேசும்படி நாவின் கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். விடுதலை சுகம் உண்டாவதாக. எலும்புகளிலே காணப்படுகிற வலிகள், நரம்புகளிலே காணப்படுகிற வலிகள் மாறட்டும். தசைகளுக்குள்ளே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். சகல நோய்களும் விலகட்டும். வியாதிப்பட்ட குழந்தைகள் இயேசுவின் நாமத்தில் சுகம் அடைவார்களாக. வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடப்பார்களாக. இப்பொழுதும் உம்முடைய வல்லமையுடைய கால்கள் கைகளுக்குள் இறங்கட்டும். எலும்புகள் நரம்புகளுக்குள் இறங்கட்டும். விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். சகல நோய்களின் கட்டுகளையும் அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பூரண சுகம் உண்டாகட்டும். தகப்பனே, உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகம் ஆனோம். அதை விசுவாசித்து உம்மை துதிக்கிறோம். இன்று முதல் நல்ல மாற்றத்தை சுகத்தை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், உங்களுக்கு அற்புதம் செய்து விட்டார். இனி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல வாய் திறந்து எல்லாம் வலதுகரம் வைத்துங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை குணமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். மனதார உம்மை துதிக்கிறேன், நான் பெற்றுக்கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். இந்த மாதிரி ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. அற்புதங்களை காண்பீங்க. நீங்கள் அற்புதம் பெற்றுக்கொண்டதை எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நாங்களும் தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய கரம் உங்களோடு இந்த நடத்துவதாக. ஆமேன்.